இந்த இங்கே மாட்டிருக்கீங்க பாத்தீங்களா? இது எதுக்காக மாட்டிருக்கீங்க பாத்தீங்களா?
இது சும்மா பொம்பளை கத்தாழை.
வரக்கூடிய தீமையை தடுக்கிறவன் யாரு? இது தடுக்குமா? அப்ப இப்ப கட்டி தொங்க விட்டோம்னா இதை வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சுட்டோம்னு அர்த்தமா?
வந்து ம- நம்ம வந்து மனசு வந்த மாதிரி செஞ்சு.
இல்ல, இதை நம்ம கட்டும் போது பச்சையா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா காஞ்சி போச்சா, இதுவே காப்பாத்த முடியாது.
ஆமா, அதை காஞ்சி காஞ்சி.
இது எப்படி நம்மளை காப்பாத்த?
யோசனை பண்ணி பாருங்க. அதுவே தன்னைத்தானே காப்பாத்திக்கிற முடியல, அது எப்படி நம்மளை காப்பாத்தும்? எடுத்துடலாமா? அவ்வளவுதான்.
இந்தாப்பா.
இங்கே பாருங்க, இதனால எந்த விதமான பாதிப்பும் நமக்கு ஏற்படாது.
நமக்கு எந்த இதுவுமே கிடையாது.
இதை போட்டு நாலு மிதி மிதிக்க போறோம்.
ஆனா இது வந்து மருத்துவ
இதை எடுக்கிறதுனா எந்த பாதிப்பும் ஏற்படாது, அதை விளங்கிக்கிறணும்.
அப்படி பார்த்தா எனக்கு இவர் வீட்டுல வரல.
நாளைக்கு ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்தோடனே உங்களுக்கு அச்சோ கத்தாலே அவுத்தாங்களே அதனாலதான் நினைச்சிடக்கூடாது நீங்க, சரியா?
நான்
அல்லாஹ் நாடுனாதான் நடக்கும். குல்லை யுசிபனா இல்லாமா கத்தபல்லாவுலனா ஹுவ மௌலானா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது. அவன் தான் எங்களுடைய பாதுகாவலன். இப்படிதான் நம்ம நம்பணும். இப்ப அதனாலதான் என்ன செய்வோம்னா, இந்த மாதிரி எடுக்கிற பொருளை எதுவும் பாதிப்பாயிருமோனா பாதிப்புலாம் ஆகாது, தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதிச்சு தான் காட்டுறது. நான் உங்க கண்ணு முன்னாடியே போட்டு மிதிக்கிறேன், பாத்துக்கிறேங்க, சரியா? ஒன்னும் ஒரு பாதிப்பு ஏற்படாது. நீங்க ஒரு மிதி மிதிங்க உங்க பங்குக்கு, சரியா? அவ்வளவுதான். ஏன்னா இது எதுக்குன்னா வந்து அச்சோ இதை எடுத்துட்டாங்க உசுறு போயிட போகுது நமக்கு பா அப்படி நினைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நூறு பொருளுக்கு மேல நாங்க மிதிச்சிருக்கோம். கால் நல்லா தானே இருக்கு, அல்லாஹ் நாடுனா தான் அந்த கால் ஏதாவது ஆகும், சரியா? இல்லா ஏஷா ரப்பி செய்யா, அல்லாஹ் நாடியதை தவிர வேற எதுவும் நமக்கு நடக்காது. அந்த உறுதிப்பாடோட அல்லாஹ் மேல நம்பிக்கை வைங்க, மறுமையில வெற்றி கிடைக்கும், சரியா? ஓகே தானே? வேற எதுவும் டவுட் இருக்கா?
இல்லை.
இல்ல இல்ல, சரி, ஓகே சார். அல்லா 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 அருள் செய்யட்டுங்க. Okay okay.